அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாளைய தின விசேஷங்களை பார்க்கலாம். மகா சௌர யோகம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு அற்புதமான யோகம் நாளைய தினம் 11:48 வரை இருக்கின்றது. இந்த யோகத்தில் முக்கியமான விஷயங்களை நாம் பிராரம்பம் செய்யலாம். அதனால் உங்களுக்கு எது செய்யணும்னு தோணுதோ அல்லது எதை செய்யணும்னு நீங்கள் நினச்சிட்ருக்கீங்களோ அந்த விஷயங்களை நீங்கள் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமையோடு சப்தமி திதியும் இணையும் போது இதற்கு ரவிவார சப்தமி, பானு சப்தமி அப்படின்னு பேர். சூரிய பகவானுக்கு பானு அப்படின்னு பேர். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொல்லும்போது அதை பானுவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு வாரத்தோடு திதியும் இணையும் போது, சப்தமி திதி இணையும் போது அதை பானு சப்தமி அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு அலபியமான யோகம். இந்த யோகம் என்பது நமக்கு அப்பப்போ சம்பவிக்காது, எப்பயாவது ஒரு தடவை சம்பவிக்கும். இந்த மாதிரி நேரங்களில் ஆன்மீக விஷயத்தில் நாம் ஈடுபாடு செலுத்தும் போது நமக்கு சீக்கிரமாக நம்முடைய கர்மாக்கள் குறைந்து புண்ணியங்கள் விருத்தியாகும். அவ்வளவுதான். ஸ்நான தான ஜப ஓமங்கள் செய்வது நல்லது. ஸ்நானம் அப்படின்னு சொல்லும்போது நதிகளில் நீராடுவது. தானம், எந்த ஒரு பொருளும் நமக்கு வேண்டும் அப்படின்னா அதை நாம் எப்படி பெற முடியும் அப்படின்னு கேட்டால் தானத்தின் மூலம்தான் நாம் அதை பெற முடியுமா. முன் ஜென்மத்தில் நாம் தானமாக செய்ததைத்தான் இந்த ஜென்மத்தில் நாம் பெற்றிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. முன் ஜென்மத்தில் நாம் தானமாக கொடுத்துருப்போம், தானம் செஞ்சிருப்போம், அதைத்தான் இந்த ஜென்மத்தில் நாம் அனுபவிச்சிட்ருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இதுவரை நாம் கொடுத்த தானங்கள் தான் நமக்கு மறுபடியும் வேறே ரூபத்தில் திரும்பி நமக்கு என்ன வேணுமோ அதுவாக அது வந்திருக்கு. அப்போது ஒரு ஈஸியான ஃபார்முலா என்னன்னு கேட்டால், நமக்கு என்ன வேணுமோ அதை நாம் கொடுத்தால்தான் திரும்ப நமக்கு வரும், அவ்வளவுதான். அப்போது தானங்கள் செய்யலாம். ஸ்நானம் நதிகளில் செய்ய முடியாதுங்க அப்படின்னா வீட்டிலேயே கங்கா, யமுனா, கோதாவரி, நர்மதா, சரஸ்வதி, சிந்து, காவேரி, இப்படி கங்கேச்சே யமுனேச்ச கோதாவரி நர்மதே சிந்து காவேரி ஜலே சந்நிதிம் குரு, என்னுடைய வீட்டிலேயே நான் குளிக்கின்ற நீரிலேயே நீங்கள் எல்லாரும் ஆவாகனம் ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்முடைய கையை வச்சு அந்த தண்ணீரை 3 முறை திருப்பி நாம் ஸ்நானம் பண்ணலாம். இது ஸ்நானம். தானம் கொடுக்கலாம். ஸ்நான தான ஜபம். மந்திர உபதேசம் பெற்றிருந்தால் அந்த மந்திரங்களை ஜபம் செய்யலாம். அல்லது ராமநாமம், நமச்சிவாய நாமம், நமோ நாராயண நாமம், இப்படி நம்முடைய சக்திக்கு ஏற்றாற் போல அன்றைய தினம் முழுவதும் நாம ஜபத்தை செய்வது அல்லது நம்மால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நாம ஜபத்தை செய்வது. ஸ்நான தான ஜப ஹோமங்கள் செய்யலாம். எங்களால் செய்ய முடியாதுங்க அப்படின்னா ஏதாவது கோவிலில் செய்வாங்க, அங்கே போயிட்டு நாம் கலந்து அந்த வேத மந்திரங்களை சிரவணம் செய்யலாம், கேட்கலாம். இதன் மூலமாக சிரவண பலித்தம் அப்படின்றது நமக்கு வரும், கேட்ட பலன் என்பது வரும். தொடர்ந்து நாம் வேதங்களை கேட்கும்போது மகாலட்சுமி நம்மிடத்திலும் நம் வீட்டிலும் வாசம் செய்வார்களாம். அதனால் இந்த மாதிரி செய்யலாம். நீங்கள் வந்து உங்களுடைய குலதெய்வம் கோவிலுக்கு போகணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கீங்க, ஆனால் முடியல, இந்த நாளில் போகலாம். அல்லது ஏதாவது ஒரு கோவிலில் வந்து நீங்கள் வேண்டி இருக்கிறீங்க, அது செய்யணும் அப்படின்னா இந்த நாளில் நீங்கள் செய்யலாம். ஏதாவது பூஜைகள் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்ருக்குறோம், இப்போ வந்து சத்யநாராயண விரதம் பண்ணணும்னு நினச்சிட்ருக்குறோம் அப்படின்னா இந்த நாளில் நாம் பண்ணலாம். ஏதாவது ஓமம் வீட்டில் பண்ணணும்னு நினச்சிட்ருக்குறோம் அப்படின்னா இந்த நாளில் பண்ணலாம். ஏன் அப்படின்னா மற்ற நாளில் நாம் ஒரு தீபத்தை ஏற்றினா அந்த தீபம் ஏற்றின பலன் ஏதோ ஒரு முறையில் எப்பயோ ஒரு நாள் கண்டிப்பாக நமக்கு திரும்ப வரும். ஆனால் இந்த மாதிரி நேரத்தில் நாம் செய்கின்ற அந்த ஒரு செயலாகப்பட்டது நமக்கு பல மடங்கு அக்ஷயமாக இன்ஃபினிட்டிவ் வரையறுக்க முடியாத அளவு நமக்கு அது திரும்ப வருமா. அப்போ பாருங்கள் எவ்வளவு ஒரு நன்மை நமக்கு. அதனால் இந்த மாதிரி செய்யலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரத்தை நாம் பாராயணம் பண்ணலாம். அடுத்து சௌராஷ்டகம் அப்படின்னு இருக்குது, அதை படிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த சூரிய பகவானுக்கு நாம் காலையில் நமஸ்காரம் பண்ணலாம். சூரிய பகவான் நமஸ்கார பிரியர். அவர் வருவதற்கு முன்பாகவே நாம் வந்து குளித்து ரெடியாகி அவருக்கு நாம் வந்து நமஸ்காரம் பண்ணி 12 நமஸ்காரங்கள் 12 முறை ஆத்ம பிரதட்சணம் செய்து ஓம் நமோ பகவதி சூரிய நாராயணாய நமஹ அப்படின்னு மகாபெரியவா நமக்கு சொல்லி கொடுத்துருக்கிறார். மிக எளிமையாக அதை 12 முறை நாம் சொல்லலாம். அடுத்து நவக்கிரகங்களில் போயிட்டு சூரிய பகவானுக்கு 12 தீபங்களை நாம் ஏற்றிட்டு சூரிய பகவான் எங்கே இருக்கிறாரோ அங்கேருந்து ஆரம்பித்து 108 முறை நாம் வலம் வரலாம். அரசாங்க உத்தியோகம் வேணும் அப்படின்னு சொல்லுகின்றவர்களுக்கு இந்த நாள் ஒரு வரப்பிரசாதம். அதனால் 108 முறை வந்து வலம் வருவது. சூரியன் ஜாதகத்தில் நல்லா இல்லை அப்படின்னா 108 முறை வலம் வருவது, இந்த மாதிரி செய்யலாம். அடுத்து வந்து ஒரு அற்புதமான தானத்தை சொல்கிறேன், முடிஞ்சவங்க இதை செய்யுங்க. ஒரு 1.25 கிலோ கோதுமையை வந்து வாங்கிக்கோங்க. ஒரு காப்பர் பிளேட்டு அல்லது கிண்ணம் அல்லது சொம்பு வாங்கிக்கோங்க. ஒரு சிகப்பு டவல் அல்லது சிகப்பு வேஷ்டி டவல் வாங்கி வெற்றிலை, பாக்கு, சிகப்பு பழம், பூக்கள் வந்து கனகாம்பரம் இந்த மாதிரி சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பூ, தகுந்த தட்சணை 5 ரூபா, 1 ரூபா, 2 ரூபாய் இப்படி வைக்காத தகுந்த தட்சணை வந்து அதில் வச்சுட்டு நீங்கள் வந்து கோவிலில் இருக்கக்கூடிய ஐயருக்கு தானமாக கொடுத்து அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி கொண்டால் நிச்சயமாக சூரியன் சம்பந்தப்பட்ட அந்த கிரகநிலை கோளாறுகள் உங்களுக்கு இருந்தால் அவை எல்லாமே வந்து நிச்சயமாக சரியாகும். அரசாங்க உத்தியோகம் வேணும் அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் நீங்கள் வந்து நிச்சயமாக நல்லா படிக்கணும். அதோடு சேர்ந்து தெய்வ பலமும் நமக்கு வேணும் இல்லையா? அதனால் இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது நிச்சயமாக சூரிய அனுகூலம் ஏற்பட்டு அரசாங்க உத்தியோகம் வேணும் அப்படின்னா சூரிய பகவான், குரு இவங்க ரெண்டு பேரும் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்படி ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் அரசாங்க உத்தியோகம் நமக்கு கிடைக்கும். அதனால் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் 16 வியாழக்கிழமைகள் எப்படி பூஜை பண்ணணும் அப்படின்னு. அதோடு சேர்த்து இந்த மாதிரி நாட்கள் வந்து நமக்கு வந்து சூக்ஷமத்தில் மோக்ஷம் அப்படின்ற மாதிரி நாட்கள். அதனால் வந்து எத்தனை நாள் நாம் செய்தால் இந்த பலனை நம்மால் அனுபவிக்க முடியும். ஆனால் ஒரே நாள் நாம் செய்யும்போது அத்தனை பலன்களும் நம்மை தேடி ஓடி வரும். அதனால் வந்து நாம் அந்த நாள் வந்து வீண் போகாமல் தானம் கொடுத்து சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணி ஆதித்ய ஹிருதயம் படிச்சுட்டு சூரிய பகவான் கிட்ட கோதுமை தீபத்தை ஏற்றலாம். அல்லது கோவிலுக்கு போக முடியல அப்படின்னா 12 தீபங்களை வீட்டிலேயே ஒரு தட்டில் கோதுமையை வந்து போட்டுட்டு, ஸ்டீல் தட்டு வேண்டாம், அல்லது இலை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். கோதுமை போட்டு 12 அகல்கள் வச்சு சிகப்பு திரி போட்டு கிழக்கு முகமாக நெய்யோ அல்லது வந்து நல்லெண்ணெய்யோ விட்டு தீபம் ஏற்றி அது வந்து தானாக மலையேற விடுங்க. அந்த கோதுமையை மறுநாள் ஊற வச்சு கோமாதாவிற்கு கொடுங்க. இந்த மாதிரி நாளைய தினத்தில் நீங்கள் செய்யும்போது நிச்சயமாக சூரிய பகவானினுடைய பரிபூர்ண பரிபூர்ண அனுகிரகம் ஏற்பட்டு நமக்கு வந்து வேலை செய்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம், ப்ரமோஷன் எல்லாமே ஏற்படும், ஆரோக்கியம் ஏற்படும், கண் சம்பந்தப்பட்ட நோய்களெல்லாம் நீங்கும். அதனால் நாளைய தினத்தை எக்காரணம் கொண்டும் தவறவிடாமல் முடிந்த அளவு செய்து அந்த பலன் முழுவதையும் நாம் பெறுமாறு நாம் தான் பார்த்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம். மகா பெரியவாச்சரணம்.